இஸ்ரேல் தலைவர்களின் தவறான முடிவுகளால் தோல்வி ஏற்படலாம். பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் எச்சரிக்கை. அரசியல் தலைவர்களின் தவறான முடிவுகள் இராணுவ நடவடிக்கைகளுக்கு தீங்கு விளைவிக்கலாம் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த போரில் ஏற்படும் முடிவுதான் இஸ்ரேலின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் மேலும் கூறியுள்ளதாவது: வடக்கு காசாவில் தீவிர தரைவழி தாக்குதல் முடிவுக்கு வந்துவிட்டது. விரைவில் தெற்கு காசாவின் கான் யூனிஸிலும் முடிவுக்கு வந்துவிடும். வடக்கு காசாவில் ஹமாஸ் படைப்பிரிவுகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டுவிட்டன. இதனால் மிதமான தாக்குதல்களே நடைபெற்று வருகின்றன. ஹமாஸின் மீதமுள்ள தளங்கள் மற்றும் வீரர்களை கைது செய்தல், கொல்லுதல் உள்ளிட்ட நடவடிக்கையில் தற்போது வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பாம்பின் தலை எங்கே உள்ளது என வீரர்கள் தேடி வருகின்றனர். அதாவது ஹமாஸின் தலைவர்களை தேடி வருகின்றனர். கான் யூனிஸ் பகுதியிலும் ஹமாஸின் படை கொஞ்சம் கொஞ்சமாக பலம் இழந்து வருகிறது. ரஃபாவுக்கு செல்லும் சாலைகளையும் மேற்புறத்திலும் பூமிக்கு அடியிலும் துண்டித்து உள்ளோம். ஆனால் அரசியல் தலைவர்கள் எடுக்கும் தவறான முடிவுகள் ஒட்டுமொத்த வெற்றியையும் பாதித்துவிடும். காசாவை அதன் சொந்த மக்களை ஆட்சி செய்வார்கள். காசா வளரும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் நாளுக்கு நாள் உள்நாட்டு குழப்பம் அதிகரித்து வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் இராணுவ தளபதி இடையே மோதல் முற்றி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நெத்தன்யாகுவின் மகன் தனது தந்தைக்கு ஆதரவாக இராணுவத்தை கடுமையாக விமர்சித்து வருவதாக இஸ்ரேலின் சேனல் டுவெல் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவ தலைமை தளபதி மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இடையே பேச்சுவார்த்தை இல்லை என்றும் ஒரு இஸ்ரேல் ஊடகம் கூறியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம், நூறு நாட்களை கடந்தும் இன்னும் ஹமாஸின் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. அதன் தலைவர்களை பிடிக்க முடியவில்லை. பிணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. நாள்தோறும் உயிரிழக்கும் இஸ்ரேல் படையினரின் மரணத்தையும் தடுக்க முடியவில்லை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கருத்துக்களை இராணுவமோ வலதுசாரிகளோ அமெரிக்காவோ ஏற்றுக்கொள்வதில்லை. இதேபோல் ஒவ்வொரு தரப்பினரின் கருத்துக்களை பிறர் ஏற்றுக்கொள்ளாததால் இஸ்ரேலில் கடும் அரசியல் குழப்பம் நிலவி வருகிறது.